கெடுவன் கேடு நினைப்பான். அதாவது நீங்கள் செய்கிற செயல்கள் நல்ல செயல்களாக இருந்தாலும் கெட்ட செயல்களாக இருந்தாலும் அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு என்றைக்கா ஒரு நாள் திரும்பி கட்டாயமாக கிடைக்கும், கிடைக்காம போகவே போகாது. இது சில விஷயத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆனால் உங்களுக்கு உண்டான பலன் பார்த்தீங்கன்னா உடனேக்குடனே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு வேலை வெட்டியே இல்லை. அவனுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிற, அதாவது பொறுமையாக இருக்கிற ஆட்களாக பார்த்து வம்பிழுத்து ஏதாவது ஒன்று குறும்புத்தனமாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை பார்த்தீங்கன்னா இவங்க ஊரில் பண்ணி பார்த்தா எவனுமே இவனுக்கு மசிய மாட்டானுங்க. இவனை பற்றி எல்லாருமே முழுசாக தெரிஞ்சு வச்சுருக்கிறானுங்க. அதனால் என்ன பண்ணிட்டானா, சரி நம்ம ஊரில் எவன்டி வம்பிழுக்க முடியாது, பக்கத்தூருக்கு இந்த தடவை போவோம், பக்கத்தூரில் போய் அங்கே எவனாவது இழிச்சு வாயன் கிடச்சா அவன்கிட்ட போய் வம்பிழுத்து கொஞ்ச நேரம் பொழுது போக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெல்லமாக பொடிநடையாக பக்கத்தூருக்கு நடக்க ஆரம்பிக்கிறான். போகிற வழியில் பார்த்துக்கிட்டே போகிறான், அங்கே யாருமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வழியாக பக்கத்தூருக்கும் போய் சேர்ந்துடுறான். எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பெண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. பொம்பளைங்கிட்ட போய் வம்பிழுத்தா வில்லங்கமாகி போயிடுன்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேருந்து அப்படியே அந்த ஊர் ஓரத்தில் ஒரு ஆத்தங்கரை ஒன்று இருக்குது. அந்த ஆத்தங்கரை பக்கமாகவும் பையன் பொடி நடையாக நடக்க ஆரம்பிக்கிறான். இவனை சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே போகும்போது எவனா சிக்கிறானான்னு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நபர் பார்த்தீங்கன்னா தனிமையில் உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு அந்த ஆத்தங்கரையில். ஆகா, இவனுக்கு அந்த மீன் பிடிச்சிருக்கிற ஆளை பார்த்த உடனே ஆகா சிக்கிட்டான்டா நம்மளுக்கு ஒரு அடிமை, இன்னைக்கு இவரை வச்சு பொழுத கழிச்சிட வேண்டியதான், இவரை ஏதாவது ஒன்று போய் வம்பிழுத்து கொஞ்ச நேரம் நேரத்தை போக்குவோம் அப்படின்னு ஐடியா சொல்லிக்கிட்டு இவனும் அந்த மீன் பிடிச்சிட்டு இருக்கிற ஆள் பக்கமாக மெல்ல நெருங்கி போக ஆரம்பிக்கிறான். அந்த ஆளுக்கு தெரியாமையே தெரியாமையே பின்னாடி போய் நின்ன இவன் பார்த்தீங்கன்னா எதை வச்சு வம்பிழுக்கலாம், சரி தனிமையில் தானே உட்காந்துருக்கிறாரு, நம்ம இவரை கொட்டி விளையாடலாம்னு சொல்லிட்டு ஓங்கி பின்னாடி இருந்து நடுமண்டையில் ஓங்கி நச்சுன்னு ஒரு கொட்டு கொட்டிடுறான். அந்த ஆள் பார்த்தீங்கன்னா உடனே இவனை மெல்ல திரும்பி பார்த்தாரு. என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் பலமாக கொட்டியும் இவர் மெல்ல திரும்பி பார்க்குறாரு, ஏதாவது ஒன்று பேசுவார், கொஞ்ச நேரம் பொழுது போக்கலான்னு பார்த்தா கோவப்பட மாட்டேங்கிறாரு அப்படின்னு இவன் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த கொட்டு வாங்கின நபர் பார்த்தீங்கன்னா அவர் பையில இருந்த ஒரு ரூபாயை எடுத்து இவனுடைய கையில் கொடுக்க ஆரம்பித்தார். இவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது நம்மக்கிட்ட கொட்டு வாங்கிட்டு பணமும் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன சமாச்சாரம்னு இவர்கிட்ட கேட்டே போட வேண்டியதுதான் அப்படின்னு கேட்கவும் ஆரம்பிக்கிறான் அந்த ஆள்கிட்ட. ஐயா ஐயா நான் உங்களை கொட்டிட்டேன், நீங்கள் எதுக்கு எனக்கு பணம் தரீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த மீன் பிடிச்சிட்டு இருக்கிற ஆள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு வழக்கம் இருக்குது தம்பி, யார் எங்களை கொட்டுனாலும் அவங்களுக்கு தலைக்கு ஒரு ரூபா கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இவனுக்கு இதை கேட்ட உடனே ஆஹா விளையாட்டுக்கு விளையாட்டுமாச்சு, பணத்துக்கு பணமும் வந்த மாதிரி ஆச்சு, இனிமேல் நம்ம ஊரில் இருந்து சுற்றிட்டு இருக்கிறத விட இந்த ஊரில் வந்து டெய்லியும் பத்து பேரை கொட்டுனா பத்து ரூபா சம்பாதிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பையன் பார்த்தீங்கன்னா விச விசையாக குடு குடு குடுன்னு மறுபடியும் ஊருக்குள்ளே ஓட ஆரம்பிக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா சுற்றியும் முற்றியும் பார்க்குறான், யாரையுமே காணோம்.
அங்கே பார்த்தீங்கன்னா முறுக்க மீசை வச்சுக்கிட்டு வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு ஒரு நபர் பார்த்தீங்கன்னா உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் அருகில் போய் சும்மா பையன் பார்த்தீங்கன்னா நங்கு நங்கு நங்குன்னு பத்து கொட்டு விடாமல் கொட்டிவிட்டு கையை நீட்டியிருக்கிறான். அதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா சும்மா பையனை திருப்பி வச்சு பல்ல கழட்டி கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மறுபடியும் இவன் அறக்க பறக்க அந்த மீன் பிடிச்சிட்டு இருந்த நபர்கிட்டயே ஓடியாரான். என்னப்பா நீ உங்கள் ஊரில் கொட்டினா காசு தருவாங்கன்னு சொன்னேன், அந்த ஆளை போய் கொட்டினேன், அந்த ஆள் எங்கிட்ட இருந்ததை எடுத்து எங்கிட்டயே கொடுத்துட்டான் அப்படின்னு வந்து சொல்ல, என்னத்தை உங்ககிட்ட இருந்ததை எடுத்து உங்ககிட்டயே கொடுத்தான், பணத்தையே கொடுத்தாப்புல அப்படின்னு கேட்க, பணத்தை கொடுப்பலாப்பா அவர் என் பல்ல கழட்டி என் கையிலேயே கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த மீன் பிடிச்சிட்டு இருந்த நபர் பார்த்தீங்கன்னா, இது உனக்கு ஒரு பாடமாக இருந்தால் தான் உனக்கு புத்தி வரும், நான் உன்னைய இங்கே திருப்பி கொட்டுறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஆனால் நீ மற்றவங்களை இந்த மாதிரி பண்ணுவ, அதனால தான் எங்கள் ஊருக்குள்ளே போய் இந்த மாதிரி பண்ணுனீன்னா இனிமேல் இந்த மாதிரி எண்ணத்தோடு எங்கள் ஊர் பக்கம் யாருமே கால் எடுத்து வைக்க கூடாதுன்னு தான் உனக்கு ஒரு பாடம் புகட்டி விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த ஊர் பக்கமே நான் தலை வச்சே படுக்க மாட்டேன், அதுக்கு எங்கள் ஊரே பரவாயில்ல, சண்டை வாங்கிட்டு ரெண்டு அடியோடு விட்டுருவாங்க, நீங்கள் பல்லு பவுடர்லாம் பேர்த்து விட்டுறீங்க, உங்களுக்கும் சரி உங்கள் ஊருக்கும் சரி நான் இனிமேல் வரவே மாட்டேன்னு அதோடு சரி போனவன் தான் மறுபடியும் அந்த ஊர் பக்கமே தலை வச்சு படுக்கலை. அதாவது எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் விளையாட்டாக செய்கிறது வினையாக முடியுங்கிறது இந்த கதையோட ஆழமான கருத்து. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் விளையாட்டாக செய்கிற காரியம் விபரீதத்தில் போய் முடியும். இந்த பூமியில் சிவபெருமாளை தாண்டி எந்த ஒரு மிகப்பெரிய சக்தியும் இல்லைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்பேற்பட்ட சிவபெருமாள்கிட்டிருந்து அந்த அவருடைய பாதி அருளை பெறத்துக்கோசரம் கிட்டத்தட்ட பத்து முனிவர்கள் அவரை சுற்றி பூஜை பண்ணிக்கிட்டே வராங்க. என்னைக்காவது ஒரு நாள் சிவன் அருள் புரிஞ்சு என்னுடைய சக்தியில் உனக்கு பாதி அளவை தரேன் அப்படின்னு நம்மளுக்கு அருள் வழங்குவாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு பூஜை பரிகாரமும் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து முனிவர்களும் தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டே வராங்க. இந்த பத்து முனிவர்களில் எப்படி ஒரு ஆளை நம்ம சிவபெருமாள் தேர்வு செஞ்சு எப்படி அவருக்கு அந்த சக்தியை வழங்குறாரு, அதுதான் இன்னைக்கு நம்ம கதையில் பார்க்க போகிறோம். சிவபெருமாள் பார்த்தீங்கன்னா இந்த பத்து முனிவர்களையும் கூப்பிட்டு, ஐயா நீங்கள் என்னுடைய சக்தியில் பாதி கேட்கறதுக்கு நீங்கள் இந்த பூஜை பரிகாரம் பண்ணுறீங்க, கட்டாயமாக நான் அருள் வழங்குவேன், ஆனால் நீங்கள் பத்து பேரும் தங்களுடைய வீட்டில் இருந்தே இந்த பூஜையை செய்யுங்க, அப்போ தான் நான் அருள் வழங்க முடியும்னு ஒரு கட்டளை இட்டுறாரு. இந்த பத்து முனிவர்களுமே அவங்களுடைய வீட்டில் இருந்தே இந்த சிவபெருமாளுக்கு சிறப்பான பூஜைகளை பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலமாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த பூஜைகள்லாம் நிறைவேறும் போது இந்த பத்து முனிவர்களும் சிவபெருமானை தேடி வந்து நிற்கிறாங்க.
இவங்க வீட்டில் இருந்து செஞ்ச பூஜைகளை பார்த்தீங்கன்னா சிவன் பார்த்தீங்கன்னா அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்தே பார்த்துக்கிட்டும் வந்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பத்து முனிவர்களையும் வரிசையில் நிற்க வச்சு கடைசியாக இருக்கிற முனிவரை தேர்வும் செஞ்சிடறாரு சிவபெருமாள். தேர்வு செஞ்ச உடனே இந்த ஒம்பது முனிவர்களுக்கும் ஒரே குழப்பமாக போச்சு. நம்மளும் சிவனுக்கு நல்லா தானே பூஜை அலங்காரமெல்லாம் பண்ணி வழிபட்டுட்டு வந்தோம் இந்த ஒரு மண்டலமாக, ஏன் நம்மளுக்கெல்லாம் அந்த அருள் வழங்காமல் சிவன் போய் அவருக்கு அரு அருள் வழங்கிட்டாரு அப்படின்னு இதில் குழப்பமே வேண்டாம், நம்ம சிவன்கிட்டயே கேட்டுருவோம் அப்படின்னு இந்த ஒன்பது முனிவர்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட சிவன்கிட்டயே கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. சிவனே, நாங்கள் உங்களுக்கு எல்லாருமே ஒத்துமையாக தானே பூஜை செஞ்சோம், ஒரே மாதிரி தானே உங்கள் பரிகாரமெல்லாம் பண்ணணும், நீங்கள் எங்களுக்கெல்லாம் வழங்காத அருளை எப்படி அந்த முனிவருக்கு மட்டும் வழங்குனீங்க அப்படின்னு சிவன்கிட்ட கேட்கும்போது சிவன் பார்த்தீங்கன்னா அதுக்கு சிரித்தபடியே, இப்போ நான் ஏன் அந்த முனிவருக்கு அந்த அருளை வழங்கினேன்னு உங்கள் எல்லாத்துக்கும் குழப்பமாக இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அதாவது நீங்கள் ஒன்பது பேருமே உங்களை விட உயர்ந்த மனிதரை ஒரு மண்டலத்துக்கு பூஜை பண்ணி எங்கிட்ட அழைச்சிட்டு வாங்க, அதுக்குண்டான பரிகாரத்தை நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டுறாரு. ஆனால் அந்த கடைசியாக சிவன் அருள் வழங்கினார்ல, அவரை கூப்பிட்டு உங்களை விட தாழ்ந்த ஒருத்தரை நீங்கள் ஒரு மண்டலம் பூஜை செஞ்சு எங்கிட்ட அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாரு. இவங்களும் எல்லாருமே கலைஞ்சு போயிட்டாங்க. நாட்களும் கிடக்குது, அந்த ஒரு மண்டலமும் முடியுது. அந்த ஒன்பது முனிவர்களும் திரும்பி சிவனிடமே வந்தாங்க. அந்த ஒன்பது முனிவர்களுமே, சிவனே, நாங்கள் எல்லா ஊர்லேயும் போய் தேடி பார்த்தோம், எங்களை விட உயர்ந்தவன் இந்த பூமியிலேயே இல்லை, அதனால் திரும்பி வந்துட்டோம் அப்படின்னு வந்து சிவனிடம் முறையிட்டு இருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பத்தாவதாக போன முனிவரும் திரும்பி வந்தார். அவர்கிட்ட, ஏப்பா நான் சொன்னது என்னாச்சு அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது, சிவனே, நீ அருள் போட்டதுனால தான் நான் இந்த நிலைமைக்கே வந்துக்கிறேன், இதுக்கு முன்னாடி நான் என்னையோட தாழ்ந்தவன் இந்த பூமியிலே இல்லைன்னு எனக்கே தெரியும், அதனால தான் சுவாமி நான் எங்கேயும் போய் அலையில, நான் தான் இந்த இருக்கிறதுலேயே அந்த பூமியில் தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லி சிவனிடம் சொல்லும்போது சிவன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒன்பது முனிவருக்கு உண்டான அர்த்தத்தை அதே இடத்துல விளக்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது உங்களிடம் நான் என்ன கூறினேன் அப்படின்னு அந்த ஒன்பது முனிவர்கள்ட்டையும் கேட்க ஆரம்பிக்கிறாரு. உங்களை விட உயர்ந்த ஆளுகளை நீங்கள் தேடிட்டு போனீங்க, ஆனால் இவர்கிட்ட நான் இவரை விட தாழ்ந்த ஆளை தேடி போக சொன்னேன், ஆனால் இவரை விட தாழ்ந்த ஆள் இந்த பூமியிலே இல்லைன்னு வந்து எங்கிட்ட நிற்கிறாரு. அதே மாதிரி தான் பூஜை செய்யும்போது சிவன் எனக்கு அருள் வழங்கிட்டா நம்ம அப்படி வாழலாம், இப்படி வாழலாம், அதை செய்யலாம், இதை சாதிக்கலாம்னு நீங்களாம் எண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் இவர் சிவன் எனக்கு அருள் மட்டும் வழங்கினாலே போதும், அப்பயே நான் மரணிச்சாலே சந்தோஷம்னு அந்த முழு மனதோடு அவர் பூஜை செஞ்சுட்டு வந்தார். அதனால தான் என்னுடைய அருளை அவருக்கு நான் ஆசையாக வணங்கினேன் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கள்கிட்ட சொன்ன உடனே முனிவர்களுக்கு முகம் சுளிச்சு போச்சு. இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, கோடிக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா சிவனை கையெடுத்து வழிபடுறாங்க. ஆனால் உண்மையாக முழு மனதோட யார் சிவனை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே சிவன் அருள் உண்மையாலுமே கிடைக்கும்.